அல்லாஹ் கோவப்படல, சொன்னான், என்னுடைய அடியான் மூசா என்ற கலீம் உலகத்தில் வாழ விரும்புகிறார் போல, அவர்கிட்ட போய் சொல்லு, மலக்குல் மவுத் ஒரு காளை மாட்டுக்கு மேல் கையை வைக்க சொல். காளை மாட்டுக்கு மேல கையை வைக்க சொல். அவருடைய கரத்தில் எத்துணை முடிகள் படுகிறதோ, எத்தனை லட்சம் முடிபட்டாலும் சரி, ஒரு முடிக்கு ஒரு வருஷம் வாழ சொல். இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும் நம்மடாக்களுக்கு? சுபஹானல்லாஹ், மௌத்தாகவே மாட்டாங்க. இந்த சான்ஸ் நபிமார்களுக்கு மட்டும் தான், வேற யாருக்கும் இல்ல. நபிமார்களுக்கு மட்டும் தான் சான்ஸ். வாழ்றண்டா எத்தனை வருஷமும் வாழலாம், ஆனால் மரணிக்கத்தான் வேணும். சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்திடம் மலக்குல் மவுத் பயந்து பயந்து வந்து சொன்னார், அல்லாஹ் இப்படி ஒரு ஆப்ஷன் தந்திருக்கிறான், என்ன செய்ய போறீங்க? மலக்குல் மவுத்தோட பேச்சில் எனக்கு அல்லாஹ் கிட்ட நேரடியா கேட்டார், ரப்பி சும்மா மா, சரி அவ்வளோ காலம் நான் வாழ்றேன், வாழ்ந்ததுக்கு பின்னால என்ன நடக்கும்? வாழ்ந்தா என்ன நடக்கும்? அல்லாஹ் சொன்னான், சும்மல் மவுத், அதுக்கு பின்னால போய் சேரத்தான் வேண்டும், மௌத்தாகத்தான் வேணும். அப்படியா? அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. யா அல்லாஹ், என்னை உடனடியாக, எப்படி துவா பாருங்க, என்ன உடனடியாக பலஸ்தீனுக்கு கொண்டு போ. சும்மா நினைச்சீங்களா பலஸ்தீன? பலஸ்தீனை சாதாரணமாக நினைத்தீர்களா?